ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், ஒன்றாம் வகுப்புல முதல் பருவத்தை வெற்றிகரமாக முடிச்சிட்டு இரண்டாவது பருவத்திற்கு அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய உங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் குட்டீஸ். குட்டீஸ், நீங்க சென்ற பருவத்துல ஆ முதல் ஔ வரை உள்ள உயிரெழுத்துக்களை படிச்சீங்க இல்லையா? அந்த உயிரெழுத்துக்களை வச்சு நாம இப்போ ஒரு ஜாலியான பாட்டு பாடலாம் வாங்க.
ஐலசா ஐலசா,
ஐலே ஐலேசா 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 ஐலே ஐலேசா ஐலேசா ஐலேசா. அந்தி மல்லி பூத்திருக்கு, ஆலமரம் காத்திருக்கு, இலவம் பஞ்சு வெடிச்சிருக்கு, ஈச்ச மரம் காய்ச்சிருக்கு. சொய் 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 சொய், உற்சாகமா கூடிடுவோம், ஊரெல்லாம் சுற்றிடுவோம், எருக்கம் பூவில் தேனெடுப்போம், ஏறு போட்ட பார்த்திருப்போம். ஐலேசா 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 ஐலேசா. ஒன்று இரண்டு கத்துக்குவோம், ஓடி ஆடி பாடிடுவோம், ஔவை மொழியை அறிந்திடுவோம், அதன்படியே வாழ்ந்திடுவோம். ஐலேசா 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 ஐலேசா. என்ன குட்டீஸ், இந்த பாடல் உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு தானே? இந்த பாடலை நீங்க மீண்டும் மீண்டும் கேட்டு பாடி மகிழுங்க. நம்ம அடுத்த வீடியோல மற்ற பாடங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.